மாநில பிஜேபி ஓபிசி அணி துணை செயலாளர் தூத்துக்குடி. வாங்க பரிசு விடுறேன் வாங்க. குமார் முத்துக்குமார் மாப்பிள்ள வாங்க, மேலே வாங்க.
இப்பொழுது முதல் பரிசை விவேகம் அவர்கள் வராத காரணத்தினால் மரியாதைக்குரிய தம்பி செந்தில்குமாரும் ஏ கே ஜெயம் அவர்களும் வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சை முதல் பரிசை.
பெரிய மாட்டு வண்டி போடி. அந்த பரிசை ஏகேஜே இளைய ஜமீன்தார் தொழிலதிபர் ஏகேஜே லாரி உரிமையாளர் வைப்பார். அந்த பரிசை வழங்குகிறார். இப்ப கை தட்டுங்கப்பா. ஆ சும்மா சொல்ல நேரம் தான் கை தட்டிங்களா? அந்த பரிசு வழங்கும் நல்ல உள்ளங்களுக்கு விழா கமிட்டி சார்பாக. ரைட்டு. முதல் பரிசு மாட்டுக்கு எல்இடி டிவி. அந்த பரிசை வழங்குபவர் எஸ் ஆர் குருசாமி அவர்கள், பதினாறு ஒன்றிய கவுன்சிலர் வைப்பார். ரைட். இரண்டாம் பரிசு, இரண்டாம் பரிசை தட்டி சென்ற வாப்பா.
இந்த கிடாயை வாங்கி செல்லுங்க. இங்க வாங்க சின்னச்சம்மண்ணா, இந்த கிடாயை வாங்கிக்கோங்க.
எல்இடி டிவி
ஒவ்வொன்றா ஒவ்வொரு கொடுக்கப்படுகிறதோ அதை வாங்கி சென்றுக்கோங்க.
முன்சாரதி கிடா, பின்சாரதி கிடா. இன்னொன்னு முன்சாரதி முதல்ல கொடுக்குறது பின்சாரதி, ரெண்டாவது கொடுக்குறது முன்சாரதி. கொடி வாங்க. ஆமா, அதான் அதுதான் அதுதான் பிரிக்க வேண்டாம். பெங்களூர் அங்குச்சாமி சரி, என்ன ஆட்டுக்குளம், ஆட்டுக்குளம் தானே. இரண்டாம் பரிசை தட்டி சென்ற காலையில் தூத்துக்குடி மாவட்ட ரேக்லாவண்டி சங்கத்தினுடைய செயலாளர் தி விஜயகுமார் medical சண்முகபுரம். அந்த பரிசை வழங்குவர் ஏ டி முருகமணிச்சாமி அவர்கள், இளைய ஜமீன்தார் இளைய சீமான் வைப்பார் மற்றும் medical ரசிகர்கள் வைப்பார். இரண்டாம் பரிசு குடும்பம்.
medical ரசிகர்களும் இந்த அலங்கார மேடையில் கௌரவிக்க வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை போட்டி சாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இது ஒரு பெரிய ஒரு காரியம். அதாவது இந்த மூன்றாவது பரிசுல கண்ணன் தான் பெறாரு, கண்ணன் வழங்குகிறார், எல்லாம் அவரே.
அந்த மூன்றாவது பரிசுக்கு வேற துணை மூன்றாவது பரிசுக்கு நான்காவது பரிசு ஆறுதல் பரிசு இந்த வீரம் சரிந்த மாமன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவிலே அந்த மூன்றாவது நான்காவது பரிசும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம் நமது வைப்பார் கிராம திரு திரு எஸ் கே ஆர் மோகன்சாமி என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பரிசு பெற்ற மரியாதைக்குரிய அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன்சாமி அவர்களுக்கு அதை அதை கௌரவித்து விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு நம் கிராம மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கதிர்வேல் நாச்சியாருடைய பொன்னாடை போற்றப்படுகிறது. அன்பிற்குரிய சிறிய முதல் பரிசு விஜய் விஜயகுமார் ஐயா பெருகுருக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர் இந்த விழா இருவருமே சேர்ந்து, அதாவது மாட்டு வண்டி பந்தயத்தை பரிசுக்கு மரியாதைக்குரிய விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு வழங்குபவர் அபி டிவி எல்இடி டிவி வழங்குபவர். அந்த முதல் பரிசு வழங்குகின்ற தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் ஐயா அவர்களுடைய பரிசு பெற்றதற்கு வழங்குபவர் விஜயகுமார் ரசிகர்கள் சார்பாக முகமது பாராட்டி வெகுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பெறுபவர் விஜயகுமார் medical ஐயா அவர்கள். நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களுடைய சார்பாக சன்னாசி ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். பெறுபவர் K Duraisamipuram R S Iyengar bakery Sureshkumar என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சாமி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். சரி, அவ்வளவுதானே முடிஞ்சது. நான்கு ரொம்ப பெறுபவர் விஜயகுமார் medical ஐயா என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நான்கு நான்காவது பரிசு சம்பலிங்கபுரம் ராஜசேகர் அவர்களை விழாக்குழு மரியாதைக்குரிய இளைய ஜமீன்தார் செந்தில்குமார் ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது அவர் ஜம்பளிங்கபுரம் புகழந்தி கண்ணன் அவர்கள். இப்ப பூஞ்சீட்டு வண்டி பரிசு விவரம் நாகராஜையா அவர்கள் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பிலும் விழாக்குழுவின் சார்பிலும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாமன்னன் வீரம் இருநூத்தி அறுபத்தி ஐந்து இந்த இரண்டாவது பரிசு முதல் பரிசு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. முதல் பரிசு இருபதாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பொன் ஐயங்கார் பேக்கரி அருமையண்ணன் ஐயங்கார் பேக்கரியினுடைய அவர்களுக்கு இப்பொழுது பதினையாயிரத்தி இருநூறு இறந்து பெறுகிறார்கள். அவர்களை நாகராஜ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பில் அதுக்கு அதற்கு துணை எது உண்டா? இப்ப நான்காவது பரிசு ஆறுதல் பரிசு, ஒரு சிறப்பான பரிசு நம் கிராமத்து விழாக்குழுவின் சார்பில் பாராட்டி பரிசு வழங்கப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த விழா நாம் நடத்துகின்றோம். அந்த விழாவிலே நீங்களும் பங்களித்து அந்த நமது விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாட்டு வண்டி பந்தயத்துடைய செய்தியை எப்படி சிறு சிறுவிழுத்தூருடைய கோபுரத்தை சிம்பிளாக வச்சிருப்பது போல எங்கு நடந்தாலும் மாட்டு வண்டி பந்தயத்தை நம்ம தான் அனுப்புறோம். ஆகவே அதற்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சுந்தரபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் நன்றியுரையாற்றிய சீனா சண்முகசாமி மாமா முன்னாள் வீரசக்கதேவி ஆலய இணை ஆலயக்குழு இணை செயலாளர் தூத்துக்குடி அவர்களுக்கு.